வணக்கம், welcome to Hanusha ladies tips. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் முருங்கைக்கீரை சூப் எப்படி பண்ணுறது ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சூடாகும் போதே நம்ம முருங்கைக்கீரை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். முருங்கைக்கீரை நான் காம்போட ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கோம். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிட்டேன், நீங்கள் வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கீரை நிறையா இருக்கிறதுனா எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம். நான் இது வந்து பெரிய காம்பை மட்டும் நீக்கிட்டு எடுத்துக்க போகிறேன். மற்ற பொருட்கள் இதுக்கு என்ன தேவை அப்படின்னா சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், மிளகு. இதுதான் நான் மெயினாக யூஸ் பண்ணுவேன். சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், மிளகு எல்லாமே ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு 10 கணக்குக்கு எல்லாமே எடுத்துகிட்டு சீரகம் மிளகும் நம்ம அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுலாம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துட்டு நல்லா நம்ம இடித்து எடுத்துக்கலாம். 1 3 இந்த மாதிரி நம்ம இடித்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை ஒரு இதில் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வந்து தண்ணி வந்து ஹீட் ஆகிடுச்சான்னு பாருங்கள். தண்ணி நல்லா ஓரளவுக்கு இந்த பபுள்ஸ் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தட்டி வச்சுருக்கிற இந்த வெங்காயம், பூண்டு, சீரகம், மிளகு இதை வந்து இதில் போட்டு கொதிக்க விடுங்க. அதனோட சாறு ஃபுல்லாக அதில் இறங்கும். இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்த உடனே நம்ம இந்த கீரையை நம்ம இதில் சேர்க்கலாம். முருங்கைக்கீரை வந்து நான் பாருங்கள் முழு காம்பு எடுக்கலை, இந்த குட்டி குட்டி காம்புலாம் இருக்குது. இந்த மெயினாக இருக்கிற பெரிய காம்பை மட்டும் எடுத்துகிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். கரண்டி வச்சு கீரையை வந்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் நம்ம தள்ளி விட்டால் அது நல்லா வந்து எசன்ஸ் ஃபுல்லாக அதில் நல்லா இறங்கி வரும். கீரையோட எசன்ஸ் ஃபுல்லாக. இது நல்லா இப்போ கொதிச்சு வரட்டும். மூடி போட வேண்டாம், அப்படியே நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா அதனோட சாறு ஃபுல்லாக ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ் வச்சா போதும். கீரையோட எசன்ஸ் ஃபுல்லாக அதில் இறங்கிடும். இப்போது நான் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது அந்த சூப்புக்கு தேவையான கல்லுப்பு நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நீங்கள் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிக்கலாம். இப்போது இந்த சீரகம், மிளகு, இந்த வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் உங்களுக்கு அந்த பூண்டு அதோட முருங்கைக்கீரைலாம் சேரும்போது உங்களுக்கு அந்த ஒரு மழை நேரத்தில் இல்லை சளி பிடிச்ச மாதிரி இருக்குது அந்த டைம்லலாம் நீங்கள் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையில் நிறைய அயன் சத்து இருக்குது. அதனால் நம்ம ரெகுலராகவே இந்த கீரை சூப் வந்து நம்ம குடிக்கலாம். முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.